திருக்கார்த்திகை தீப விழா ஆறாம் திருநாள் சுவாமியும் அம்பாளும் வெள்ளித்தேரோட்டம். அருணாச்சலத்தின் மகிமை. அருணாச்சலத்திலே மரங்களை சாலையில் வைத்தவர்கள், நந்தவனம் வைத்தவர்கள், கிணறுகள், மணற்குன்றுகள் பொருந்திய குளங்கள் வெட்டினவர்களும் வஜ்ராயுதத்தை தாங்கிய இந்திர பதவியை அடைகிறார்கள். ஆலயத்தில் இருக்கக்கூடிய பள்ளங்களை நிரவி மெழுகி விளக்கேற்றி வைத்தவர்களும் அலங்காரம் செய்தவர்களும் திருமாலாகவே திருப்பாற்கடல் மத்தியிலே சர்பசயனத்திலே யோகநித்திரை செய்வார்கள். யாவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வண்ணம் அரிதாகிய கோடை காலத்திலே தண்ணீர் பந்தல் வைத்தவர்கள் செழிப்பான மேலாகிய பதவியிலே தேவர்களும் புகழும்படி வாழ்வார்கள். சிவனுடைய அடியார்களுக்கு வஸ்திரம் கொடுத்தவர்கள் ஒரு இழைக்கு அளவிறந்த காலம் சிவபதத்திலே இருப்பார்கள். அருணாச்சலத்திலே ஒரு மடம் கட்டினவர்கள் அம்மடத்தில் இருக்கிற ஒரு துகளுக்கு ஒரு கற்ப காலம் கெடுதலில்லாத மோட்சதானத்தில் நிலை பெற்றிருக்கிறார்கள். ஒரு காக்கையானது திருவண்ணாமலையிலே கோயிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய பலிபீடத்திலே வைத்திருக்கக்கூடிய பலி அன்னத்தை வாயினால் கிரகிக்கும் போது தன்னுடைய தேகத்திலே இருக்கக்கூடிய சிறகால கீழே அடிச்சுது. அதை சுவாமி பார்த்து ஆலயத்திலே பிரியத்தினாலே நம்முடைய கோயிலை அது சுத்தப்படுத்தியது அப்படின்னு நினைத்து, ஏன்னா இப்போ அது சிறகு அடிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய தூசிகள்லாம் விலகும் இல்லையா, அப்போ அது கோயிலை சுத்தப்படுத்துச்சான் அப்படின்னு நினைத்து இந்திரன் வாழ்கிற தேவலோகத்தை அந்த காக்கைக்கு கொடுத்தாராம் அருணாச்சலேஸ்வரர். ஒரு நாள் சிலந்தியானது தன் வாயின் நூலினாலே பின்னலிட அது தோளால் நமக்கு வஸ்திரம் செய்து கொடுத்தது என்று அந்த சிலந்தியை நற்குணமுள்ள அரசனாக பிறப்பித்து நல்ல ஞானத்தை கொடுத்து தேகவியோகமான பிறகு விஷ்ணுவுடைய லோகத்தையே சுவாமி கொடுத்தாராம். அப்பேற்பட்ட காருண்யமூர்த்தி அருணாச்சலேஸ்வர பெருமான். உண்ணாமுலையம்மன் ரொம்ப அற்புதமான பகமாலினி தேவியுடைய அலங்காரத்திலே காட்சி. திதிநித்யா தேவிகளிலே சுக்லபக்ஷத்து துவதியை, கிருஷ்ணபக்ஷத்து சதுர்த்தசி இந்த திதிகளுடைய நித்யா தேவிக்கு பகமாலினி அப்படிங்கிற திருநாமம். எட்டாவது ஆவரணத்தில் இருக்கக்கூடிய மூன்று தேவதைகளிலே ஒருவளாக கருதப்படுகிறாள். பகத்தோடு கூடிய எல்லா பதார்த்தங்களும் தேவியுடைய அம்சம் என்றும் லிங்கத்தோடு கூடிய யாவும் சிவாம்சம் என்றும் சொல்லப்படுகிறது. பகம் என்ற பதத்துக்கு அநேக பொருட்கள்: ஐஸ்வர்யம், தர்மம், யசஸ்ஸு, ஸ்ரீ, ஞானம், விஞ்ஞானம், மாகாத்மியம், வைராக்கியம், யோனி, வீரியம், பிரயத்தனம், இச்சா, சூரியன், முக்தி என்ற இவை அனைத்தும் கூடியவள் தேவி என்பதினாலே அம்பாளுக்கு பகமாலினி அப்படிங்கிற திருநாமம். அப்பேற்பட்ட பகமாலினியுடைய அலங்காரத்தோடு அன்னை அற்புதமாக வெள்ளி ரதத்திலே பவனி வருகிறாள்.